எந்த விதமான ரிசர்ச்சும் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதுக்கான நாலேஜும் இப்போ என்கிட்ட இல்லை, அது படிக்கிறதுக்கு நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்குது.
இப்போ நான் வந்து ஹெச்டிஎஃப்சிலேருந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்தே நான் வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ண முடியுமா?
இல்லை பத்தாயிரத்தையும் ஒரே ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா அந்த எஸ்ஐபியை மொத்தமாக ஸ்டாப் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு எஸ்ஐபி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஆரம்பிக்கலாம்.
சார், ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை?
அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வாங்கின ஒரு யூனிட்டோட அன்னைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது சொல்கிறது தான் அந்த நெட் அசெட் வேல்யூங்கிறது. அந்த புரோக்கர் அப்ளிகேஷனில் உங்கள் போர்ட்ஃபோலியோ போனீங்கனாலே எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து அதிக ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஸ்மால் கேப்பு, மாடரேட் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மிட் கேப்பு, நான் வந்து ரிஸ்க் அவ்வளோவா எடுக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னால் லார்ஜ் கேப்.
ஸ்கூல் ஃபீஸே வந்து ஒரு மாதம் டிலே ஆகி கட்டணும் அப்படின்னாலே வந்து நமக்கு ஃபைன் போடுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஃபைன் ஏதாவது?
இஎம்ஐக்கு கிடையாது இது. ஸோ அதனால் there is no concept of a penalty here.
Rajesh sir, இப்போ நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்ஐபி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத நிறைய தடவை பேசியிருக்கோம். இருந்தாலுமே கூட வந்து வியூவர்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறது, என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம கன்சர்ன் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம டீட்டெயில்டாக ஒரு லைவ் டெமோ மாதிரியே நம்ம பண்ண போகிறோம்.
ஓகே,
லைவ் டெமோன்றது நம்ம வந்து எதையும் வச்சு பேச போகிறது இல்லை, பட் ஓரலாக அவங்க லிசன் பண்ணாலே புரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம பேச போகிறோம். எஸ்ஐபி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
S I P start பண்ணுறதுக்கு மொத்தம் நாலு வகைகள் இருக்குது. ஒன்று, அந்த டைரெக்டாக மியூச்சுவல் ஃபண்டோட வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்க, இல்லாட்டி ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க மூலமாக ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி உங்கள் புரோக்கரோட வெப்சைட்டு, ஏதாவது புரோக்கர்ஸ் இருப்பாங்க, இந்த டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கிற புரோக்கர்ஸு, அந்த புரோக்கரோட வெப்சைட்டில் போயிட்டு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நாலாவது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே உங்கள் நெட் பேங்கிங்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்கு இந்த ஃபெசிலிட்டி உங்களுக்கு தந்தாங்கன்னா டேரெக்டாக அதுலேயே போய் ஓப்பன் பண்ணலாம்.
இப்போ டிமேட் அக்கௌண்ட் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டு ஓப்பன் பண்ணவே முடியாதா?
டிமேட் அக்கௌண்ட் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டு ஓப்பன் பண்ணலாம். அதான் சொன்னேன்ல, அந்த மியூச்சுவல் ஃபண்டு வெப்சைட்டில் நீங்கள் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு you don't need demat account. அந்த பேங்க்கோட வெப்சைட்டில், அந்த பேங்க்கோட நெட் பேங்கிங்கில் போயிட்டு அவங்க அந்த ஃபெசிலிட்டி ஆஃபர் பண்ணினாங்கன்னா நீங்கள் அதில் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதுக்கோ எஸ்ஐபி எஸ்ஐபி முறையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ டிமேட் அக்கௌண்ட் அவசியம் இல்லை.
சார், இன்னும் கூட கிளாரிஃபிகேஷனுக்காக கேட்குறேன். இப்போ வந்து என்கிட்ட டிமேட் அக்கௌண்ட் கிடையாது, நான் வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து பேங்க் அக்கௌண்ட் மட்டும் தான் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஹெச்டிஎஃப்சி எடுத்துப்போம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் அக்கௌண்ட் என்கிட்ட இருக்குது. இப்போ நான் வந்து ஹெச்டிஎஃப்சிலேருந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்தே நான் வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ண முடியுமா?
ஆமாம், இப்போ உங்ககிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, ஸோ டிமேட் அக்கௌண்ட்டு உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நாளைக்கு வேறு எந்த ப்ராடக்ட்லையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஹெச்டிஎஃப்சி நெட் பேங்கிங்லேயே ஒரு வழி இருக்குது, நிறைய மியூச்சுவல் ஃபண்டில் அதுலேயே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அதுதான் உங்களுக்கு ஈஸியான வழி. ஸோ நெட் பேங்கிங்கில் லாகின் பண்ணுங்கள், அந்த அந்த பேஜுக்கு போங்க. அந்த பேஜில் போயிட்டு எந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமோ you select it and start the S I P.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு எஸ்ஐபி போடணும் அப்படின்னா வந்து நிறைய வழிகள் இருக்குது. ஒரு மெத்தடுன்றது டைரெக்டாக நம்மகிட்ட என்ன பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்தே வந்து நம்ம இந்த மாதிரி எஸ்ஐபி போடுறதுக்கான ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து நிறைய ப்ரோக்கரேஜஸ் ஆப்ஸ் சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ என்னென்ன ப்ரோக்கரேஜஸ் ஆப்ஸ்லாம் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய Angel One, I C I C I Direct, H D F C Securities, State பேங்க்கில், அப்புறம் ஜெரோதா, இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது.
ஜெரோதா.
ஸோ அதுலேயே உங்களுக்கு ஃபுல் சர்வீஸ் ப்ரோக்கர்ஸும் இருக்காங்க, டிஸ்கவுண்ட் ப்ரோக்கர்ஸும் இருக்காங்க. இந்த ஜெரோதா, க்ரோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரோக்கிங்கில் வரும். ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ டைரக்ட்டு இவங்கெல்லாம் ஃபுல் சர்வீஸ் புரோக்கர்ஸ்.
சார், இந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ரெண்டு விதமான ஃபண்டு சொல்லுவாங்க. டைரக்ட் மெத்தடில் நீங்கள் வந்து ஃபண்ட் வாங்குறது, இன்னொன்று வந்து ரெகுலர் மெத்தடில் ஃபண்டு வாங்குறது. அப்படின்னா என்ன?
இப்போ டைரக்ட் அப்படின்னு சொன்னால் அந்த நேமே சொல்லுது. ஸோ டைரெக்டாக இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்டிஎஃப்சியில் ஒரு ஃபண்டு இருக்குது, H D F C opportunities fund, H D F C Nifty fifty ஃபண்டுன்னு இருக்குது. இப்போ அந்த ஃபண்டை நீங்கள் டைரெக்டாக அந்த ஃபண்ட் ஹவுஸ், ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ஒரு ஏஎம்சி இருக்கும், அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் கேஒய்சி எல்லாமே முடித்து நீங்கள் அதில் ஃபண்டு வாங்குறது. இப்போ அந்த ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியில் உங்களால் வேறு ஃபண்ட் எதுவுமே வாங்க முடியாது. இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் ஐசிஐசிஐ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா you have to go to I C I C I website and register. இப்போ குவான்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குவான்ட் வெப்சைட்டில் போய் you need to register. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்கவுண்ட் புரோக்கர்ஸ் இந்த ஆஃபர் உங்களுக்கு தராங்க. ஒன் சிங்கிள் வெப்சைட்லேயே நிறைய டைரக்ட் ஃபண்ட்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க. லைக் ஃபயர்ஸு, அப்புறம் க்ரோ, ஜெரோதா, இந்த மாதிரி எல்லாமே டைரக்ட் ஃபண்ட்ஸை வந்து எல்லாமே சேர்த்து ஒரே பிளேஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க. இப்போ ரெகுலர் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கர்ஸ் மூலமாக நீங்கள் வாங்குறது. இந்த புரோக்கர்ஸ் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுனால இந்த ரெகுலர் ஃபண்ட்ஸுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஒரு ஒன் பர்சன்ட் டைரக்ட் ஃபண்டை விட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஏன்னா அந்த ஒன் பர்சன்ட் தான் அவங்க அந்த ஃபுல் சர்வீஸ் புரோக்கர்ஸ் வந்து இந்த ஃபண்டெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு, கிளைண்ட் அக்கௌண்ட் மேனேஜ் பண்ணுறதுக்கு, சிஸ்டம் மேனேஜ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் வாங்குகிற சார்ஜஸ்.
இப்போ இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் டைரெக்டாக ஒருத்தர் போய் வாங்குறாரு அப்படின்னா அதுக்கு பேர் டைரக்டு.
டைரக்ட் ஃபண்ட்.
இப்போ நம்ம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போகிறோம் அப்படின்னா அது வந்து ரெகுலர். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நமக்கும் அந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ அவர் மூலமாக போகிறோம் அப்படின்னா அது வந்து ரெகுலர் இல்லையா?
எஸ் எஸ்.
ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்தவரையில் அவருடைய குவாலிஃபிகேஷன் என்ன? ஒருத்தரை நம்பி நம்ம வந்து நம்மளுடைய பணத்தை வந்து ரெகுலர் மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்கோம்னா என்னென்னலாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அவர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும்?
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொன்னால் அவர் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக ஆகிறதுக்கு ஒரு சில ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. என்எஸ்சியில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கேம்ஸு இல்லாட்டி கார்வியில் ரெஜிஸ்டர் பண்ணணும். மினிமம் கிராஜுவேட்டாக இருக்கணும். And last but not the least, கிளைண்ட்டுக்கிட்டேருந்து டைரெக்டாக ஃபண்டை அவர் அக்கௌண்ட்டுக்கோ இல்லாட்டி அவருக்கு கம்பெனி அக்கௌண்ட்டுக்கோ வாங்கக்கூடாது. அந்த மாதிரி சொந்தமாக நீங்கள் எனக்கு ஃபண்ட் அனுப்புங்க, நான் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் it's very dangerous. இப்போது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வரீங்க. ஸோ இப்போ நான் தான் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்னு வச்சுப்போம். இப்போ நான் வந்து நிறைய சர்வீஸ் ப்ரோக்கர்ஸோட நான் வந்து டைஅப் வச்சுருப்பேன். இப்போ அதே மாதிரி அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸோடையும் டைஅப்ஸ் வந்து வச்சுருப்பேன்.
டைப் வச்சு
ஸோ வர்றவங்க என்கிட்ட இந்த மாதிரி நான் என்கிட்ட ஒன் லேக் இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் I will guide them. Okay, இந்த ஃபண்டுக்கு போங்க, நீங்கள் டைரக்ட் ஃபண்டு வேணும்னா இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபுல்லாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு I will provide all the guidance. So பணம் வந்து டைரெக்டாக கிளைண்ட் அக்கௌண்ட்லேருந்து அசட் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகும். ரெகுலர் ஃபண்டாக தான் கிளைண்ட்டோட அக்கௌண்ட்லேருந்து டைரெக்டாக ப்ரோக்கருக்கு போகும்.
I think direct versus regular அப்படின்றது ரொம்ப கிளாரிட்டியாக நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை சார்? ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை?
ரொம்ப முக்கியமாக பேன், ரெண்டாவது ஆதார், இது ரெண்டும் லிங்க் ஆகிருக்கணும். ஸோ மூணாவது பேங்க் அக்கௌண்ட்டு, நாலாவது இன்கேஸ் நீங்கள் டெரிவேட்டிவ்ஸில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் you have to show your income certificate. And then அஞ்சாவது உங்களுடைய டிஜிலாக்கர் அக்கௌண்ட்டில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மேப் ஆகிருக்கும். ஏன்னா இப்போ வர்ற சிஸ்டம்ஸ் எல்லாமே அதுலேருந்து தான் பிக் பண்ணுது.
இப்போ எஸ்ஐபி போடணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத சொல்லிட்டீங்க. இப்போ என்கிட்ட வந்து மாதம் மாதம் எனக்கு வந்து சேலரி வந்துடுது. நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து எஸ்ஐபி மாதம் மாதம் போடலாம் அப்படின்றத பிளான் பண்ணிட்டேன். இப்போ இந்த பணத்தை வந்து நான் டேரெக்டாக பேங்க்கில் போய் கட்டணுமா, இல்லை வந்து நான் ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி ஆன்லைன்லேயே செட்டப் பண்ண முடியுமா? என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது?
என்டையர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈகோ சிஸ்டமே வித்தின் the banking system வந்து நடக்கிற மாதிரி தான் செயல்படுத்தி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் கேஷாக போய் கட்ட முடியாது. You will not be allowed to pay cash in mutual funds. Even ஒரு நூறுரூவா கூட உங்களால் கேஷாக கட்ட முடியாது. உங்கள் அக்கௌ
இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்ரேஷனில் கேஷ்ன்ற வார்த்தையே கிடையாது.
கேஷுங்கிற வார்த்தையே அதில் கிடையாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தான் அது எல்லாமே எடுக்கும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் செக்காக போடலாம், கேஷாக போடலாம், இதை மாதிரிலாம் நடக்கும். This will be monitored by R B I on daily basis. So ஒரு வருஷத்துக்கு இந்த பேன் நம்பர் எவ்வளோ கேஷ் வந்து டெபாசிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸஸ் ட்ராக்கிங். ஸோ இப்போ ஒரு ஃபண்ட் ஹவுஸில் போயிட்டு இப்போ ஒரு ஃபண்டு இப்போ நான் மாதம் பத்தாயிரரூபா வச்சுருக்கேன், அந்த பத்தாயிரத்துக்கு நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அந்த ஃபண்டை வந்து நீங்கள் ஒரே ஃபண்டில் போடுறீங்களா இல்லை ரெண்டு மூணு ஃபண்டில் பிரித்து போடுறீங்களாங்கிறத பார்த்து, தென் அதுக்கப்புறம் டைரெக்டாக இல்லை ரெகுலராங்கிறத பார்த்து, டைரெக்ட்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்கர்ஸ்க்கு போங்க, ரெகுலர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்கர்ஸுக்கு போங்க. ஸோ ஒன்ஸ் அந்த ப்ரோக்கர்ஸில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாலே அதுலேயே எஸ்ஐபி ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட் அதில் லிங்க் ஆகிடும். ஸோ எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து டைரெக்டாக உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி வந்து மாதம் மாதம் ஆட்டோ டெபிட் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம எஸ்ஐபி போடுறோம் அப்படின்னா மந்த்லி தான் நம்ம வந்து பே பண்ண முடியுமா, இல்லை வந்து நம்ம எவ்ரிடே நம்ம வந்து பை பண்ண முடியுமா? எப்படி இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுது?
நிறைய ப்ரோக்கர்ஸ் வந்து டெய்லி எஸ்ஐபி எல்லாம் தராங்க. ஸோ டெய்லி எஸ்ஐபி இருக்குது, வீக்லி எஸ்ஐபி இருக்குது, மந்த்லி எஸ்ஐபி இருக்குது. ஸோ இதில் ஸோ சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்க்குறவங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய கிளைண்ட்ஸ் எல்லாம் இந்த இந்த பூ விற்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு கையில் ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா நிற்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக டெய்லி எஸ்ஐபி போடலாம். ஸோ மாதம் மாதம் சேல்ரி வாங்குறவங்க மந்த்லி எஸ்ஐபி தான் அவங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும்.
சார், இப்போ நான் எஸ்ஐபி தொடங்கிட்டேன், ஒரு டென் தௌசண்டில் தொடங்கிட்டேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வந்து என்னால் டென் தௌசண்ட் வந்து கட்ட முடியல. நான் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டினா போதும், ஃபைவ் தௌசண்ட் தான் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும், கட்ட முடியுது அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி செய்ய முடியுமா? மோடிஃபை பண்ண முடியுமா இடையில?
மாடிஃபை பண்ண முடியாது. ஒன்று, it's like an accounting entry மாதிரி தான். இப்போ அக்கௌண்டிங் என்ட்ரி வந்து ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா அதை மாடிஃபை பண்ணக்கூடாது. ஒரு அக்கௌண்டிங் என்ட்ரி தப்பு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு கான்ட்ரா என்ட்ரி போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த நல்ல என்ட்ரியை போடணும். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் பத்தாயிரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். ஸோ ஒரு மூணு மாதம் கழித்து என்னால் இந்த பத்தாயிரத்தை கட்ட முடியல, ஐயாயிரம் தான் கட்ட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு எஸ்ஐபியை you can cancel. இல்லை பத்தாயிரத்தையும் ஒரே ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா அந்த எஸ்ஐபியை மொத்தமாக ஸ்டாப் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு எஸ்ஐபி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஆரம்பிக்கலாம்.
இப்போ எஸ்ஐபி போட்டாச்சு, எஸ்ஐபி நம்ம வந்து மூணு மாதம் கட்டிட்டோம். எப்படி என்னுடைய எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நான் ட்ராக் பண்ணுறது? என்னென்ன மெத்தட்ஸில் ட்ராக் பண்ண முடியும்?
இப்போ நீங்கள் எந்த புரோக்கர்ஸ் வச்சுருக்கீங்களோ எல்லா புரோக்கருக்கும் ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கனாலே உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் என்னது வாங்கியிருக்கீங்க, என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ யூனிட் வாங்கியிருக்கீங்க, என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கீங்க, அதோட கரண்ட் ப்ரைஸ் என்ன, எத்தனை பர்சன்டேஜ் அது ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படிங்கிறத அந்தந்த புரோக்கரோட அப்ளிகேஷன்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் டெய்லி பேசிஸ் இதோட என்ஏவி அப்படிங்கிறது வந்து டெய்லி சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பப்ளிஷ் பண்ண பிறகு உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் அதோட வேல்யூ மாறும்.
இந்த என்ஏவி அப்படின்றது net asset value.
Net asset value, அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வாங்கின ஒரு யூனிட்டோட அன்னைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது சொல்கிறது தான் அந்த நெட் அசெட் வேல்யூங்கிறது. அந்த புரோக்கர் அப்ளிகேஷனில் உங்கள் போர்ட்ஃபோலியோ போனீங்கனாலே எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது. நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி எயிட் ஏஎம்சிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குன்றாங்க ஆக்டிவாக. ஸோ இப்போ இந்த கம்பெனிஸில் நிறைய ஃபண்டெல்லாம் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஃபண்டை எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பேசிக்கான மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும்?
ஸோ பேசிக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்படி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் ரூல் படி past performance is not a guarantee for a future performance. So இப்போது நீங்கள் எந்த செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அது உங்கள் ரிஸ்க் ஆப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். நான் வந்து அதிக ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஸ்மால் கேப்பு, மாடரேட் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மிட் கேப்பு, நான் வந்து ரிஸ்க் அவ்வளோவா எடுக்கிறதுக்கு இஷ்டமில்லை அப்படின்னு சொன்னால் large cap. So large cap, mid cap, small cap, இந்த மூ இந்த மூணுத்தையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இன்னொரு வகை இருக்குது மல்டி கேப் இல்லாட்டி ஃப்ளெக்ஸி கேப். மல்டி கேப்னா ஒரே நேரத்தில் இந்த மூ மூணுத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அந்த ஃபண்டு. ஃப்ளெக்ஸி கேப்னா எந்தெந்த பீரியடில் ஸ்மால் கேப் நல்லா ஒர்க் ஆச்சுன்னா ஸ்மால் கேப்பில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மல்டி இது மிட் கேப் நல்லா ஒர்க் ஆச்சுன்னா ஸோ மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ளெக்ஸி கேப்புன்னு ஒன்று இருக்குது, மல்டி கேப்புன்னு ஒன்று இருக்குது. ஸோ நான் வந்து ரிஸ்க்கை டைவர்சிஃபை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ளெக்ஸி கேப்பு இல்லாட்டி மல்டி கேப்பு நீங்கள் வாங்கலாம். இது எதுவுமே எனக்கு அவசியம் இல்லை, நான் வந்து எந்த விதமான ரிசர்ச்சும் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதுக்கான நாலேஜும் இப்போ என்கிட்ட இல்லை, அது படிக்கிறதுக்கு நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்குது தாராளமாக. அந்த நிஃப்டி ஃபிஃப்டி இல்லாட்டி சென்செக்ஸு இல்லாட்டி நிஃப்டி ஹண்ட்ரடு இல்லாட்டி நிஃப்டி டூ ஹண்ட்ரடு இந்த மாதிரி நிறைய இண்டெக்ஸ் இருக்குது.
இப்போ நிஃப்டியில் எத்தனை இண்டெக்ஸ் இருக்குது சார்?
எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட்டு முப்பத்தஞ்சு இண்டெக்ஸ் பக்கத்தில் இருக்குது நிஃப்டிலேயே. நிஃப்டி ஃபிஃப்டி, நிஃப்டி ஜூனியர், அப்புறம் Nifty small cap, Nifty mid cap, அப்புறம் Nifty I T, Nifty infrastructure, Nifty metals, அப்புறம் நிஃப்டி மேனுஃபேக்சரிங்கு, நிஃப்டி ஃபார்மா, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எது செட் ஆகுதோ தாராளமாக அதில் நீங்கள் உங்கள் பணத்தை போடலாம். எல்லாருக்கும் செட் ஆகுறதுன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இல்லாட்டி நிஃப்டி ஜூனியர், இது ரெண்டுத்தில் எது வேணாலும். நிஃப்டி ஜூனியர் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம், அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸ் அதிகம். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி வந்து it's moderate and lesser risk,
இப்போ எதுவுமே தெரியல, எப்படி ஃபண்ட் ஹவுஸை வந்து சூஸ் பண்ணணும், இல்லை எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது பெருசாக தெரியல அப்படின்னா இண்டெக்ஸில் போகிறது தான் பெஸ்ட்டு.
அவ்வளோதான், அதுதான் பெஸ்ட்.
சார் இப்போ ஒரு மூணு மாதம் நான் வந்து S I P ten thousand ten thousand கட்டிட்டேன். நாலாவது மாதம் வந்து என்கிட்ட சுற்றுற பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சினாரியோவில் சுற்றுற பணம் இல்லை. இப்போ நாலாவது மாதம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எஸ்ஐபி கட்டுறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அப்போ என்ன ஆகும்?
இந்த ஃபஸ்ட்டு மந்த் எஸ்ஐபி நீங்கள் மிஸ் பண்ணினீங்கன்னா அது நீங்கள் மிஸ் பண்ண டேட்லேருந்து ரெண்டாவது நாள் உங்களுக்கு ஒரு மெயில் வரும், இந்த மாதிரி எஸ்ஐபி மிஸ் ஆகிடுச்சு, உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா இந்த இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக பே பண்ணுங்க அப்படின்னு வரும். ஸோ அப்படியே உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா it will wait for one more month. So next மந்த்தும் உங்கள்கிட்ட பணம் இல்லை, எஸ்ஐபி வந்து போயிடுச்சுன்னா மறுபடியும் அந்த சாய்ஸ் வரும், மேனுவலாக நீங்கள் பே பண்ணுறீங்களான்னு. ஸோ ரெண்டு மாதம் it will check. ரெண்டு மாதம் நீங்கள் எஸ்ஐபி கட்டல அப்படின்னா அந்த எஸ்ஐபி வந்து it gets automatically cancelled.
எதுவும் பெனால்ட்டி இருக்குமா? இப்போ நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸே வந்து ஒரு மாதம் டிலே ஆகி கட்டணும் அப்படின்னாலே வந்து நமக்கு ஃபைன் போடுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஃபைன் ஏதாவது?
இஎம்ஐ கிடையாது இது. ஸோ அதனால் there is no concept of a penalty here. நம்மள மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பெனால்ட்டிங்கிற கான்செப்டே கிடையாது. ஸோ நீங்கள் தான் உங்கள் பணத்தை அட்வான்ஸாக போடுறீங்க. So they will give you a chance to pay it manually in case if you don't pay it. So ஒவ்வொரு இதுக்கும் அது போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சார்ஜ் இருக்கும். அந்த ஒவ்வொரு என்இஎஃப்டிக்கும் தேல் பி சார்ஜ். அண்ட் இந்த சார்ஜ் எல்லாம் நார்மல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது செபியோட rule. So what they do, ரெண்டு மாதம் பார்ப்பாங்க, அப்படி முடியலையா கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எப்போ பணம் வருதோ நீங்கள் போயிட்டு மறுபடியும் you can start investing. S I P cancel ஆகிற வரைக்கும் நீங்கள் போட்ட பணம், நீங்கள் வாங்கின யூனிட் எல்லாமே உங்கள் அக்கௌண்ட்டில் அப்படியே இருக்கும்.
சார், இப்போ வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் நான் வந்து எஸ்ஐபி கட்டிட்டேன், எனக்கு வந்து போதும் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துருச்சு. ஸோ வந்து நான் எப்படி ஸ்டாப் பண்ணுறது எஸ்ஐபியை?
எந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணினாலும் அதில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த போர்ட்ஃபோலியோ போயிட்டு எந்த ஃபண்டு நீங்கள் வச்சுருக்கீங்களோ இல்லை எந்த எஸ்ஐபி வச்சுருக்கீங்களோ அந்த ஒவ்வொரு எஸ்ஐபிக்கும் ஒரு நம்பர் இருக்கும், ஒரு டிரான்சாக்ஷன் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை அந்த எஸ்ஐபி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணலாம். You can pause it and then you can stop it. So stop அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் ஆகிடும் எஸ்ஐபி. அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அந்த எஸ்ஐபிக்கு பணம் போகாது.
மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மெத்தடில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா நம்ம வந்து இவ்வளோ வருஷம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது அஷூரன்ஸாக நம்ம வந்து இவ்வளோ ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்கலாமா?
அஷூரன்ஸுங்கிற கான்செப்டே உங்களுக்கு கேபிட்டல் மார்க்கெட்டில் வராது. ஏன்னா it's all மார்க்கெட்டில் ஏறும் இறங்கும், there are multiple factors.
சரி, அஷூரன்ஸை விடுங்க, எவ்வளோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
அஷூரன்ஸ் கிடையாது. இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இருபது வருஷ பீரியட்ல you can expect at least sixteen to seventeen percent. Small கேப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா there are chances that it might go up to twenty five percent. Large கேப்னா பன்னெண்டோட நின்றுடும். இது வந்து மிட் கேப். ஸோ ரெண்டுத்துக்கும் இல்லாமல் மிட் கேப் நடுவில்லைன்னா பதினாறு டு பதினேழு இல்லாட்டி பதினெட்டு இந்த மாதிரி வரும். இண்டெக்ஸ் ஃபண்டில் it's a combination of large, small and mid கேப்புங்கிறதுனால it's adjusted and ஒரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு இவ்வளோ தான் மேக்ஸிமம் வரும் on a twenty year period.
Viewers, இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நானும் ராஜேஷ் சாரும் வேறு ஏதாவது ஏதாவது ஒரு டாப்பிக்கில் பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய டாப்பிக்கை பதிவிடுங்க. நெக்ஸ்ட் டைம் அவரை நான் மீட் பண்ணும்போது அந்த டாப்பிக்கில் நாங்கள் பேசுகிறோம். Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.